ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப சூப்பரா இருக்கோம்.
உனக்கு உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். நான், பாப்பா, மாமா எல்லாருமே நாலு பேரும், தம்பி எல்லாம் நாலு பேரும் கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி வந்து மாமாவோடைய அவங்க தாய் மாமா பையனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மேரேஜ். அதனால் அங்கே தான் போக போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து வேர் பண்ணிக்கிட்டு வந்து சுடிதார் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வேர் பண்ணிகிட்ருக்கேன். தம்பி வந்து கிறிஸ்மஸ் போட்ட ட்ரெஸ்ஸு பேண்ட்டு போட்டிருக்காங்க. பாப்பாவும் அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க, கிறிஸ்மஸ் ட்ரெஸ் தான். அங்கே போயிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாற்ற மாட்டேன், தம்பி மாற்ற மாட்டாங்க, பாப்பா மட்டும் சேஞ்ச் பண்ணிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Tata bye.
bye. Hi friends,
Hi friends, hi friends, நாங்கள் எல்லாருமே ஒரேடியாக கிளம்பி காரில் தான் போயிட்டுருக்கோம்.
என்ன வண்டி சொல்லியிருக்கீங்க?
எங்க
வண்டி போறாங்களா அம்மா? போறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பாப்பாவை அவ்வளோ அழகாக கையை பிடிச்சிக்கிட்டு வரா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அழகாக வந்துட்டு இருந்தாங்க. நான் சொல்லி கொடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவளே தான் மேலே கையை பிடிச்சிட்டு வராங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருந்தது. நாங்கள் பிடிச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அவங்க அப்பா அந்த பக்கம் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு இவ்வளோ வந்து அழகாக பிடிச்சிக்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பிடிச்சிட்டு உட்காந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இவனுங்களாம் பாய் சொல்ல சொன்னால் இவனுக்கு பாய் சொல்லவே இல்லை, ஹாய் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு வழியாக சொல்லிட்டானுங்க. அவனை பார்த்தா படுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தம்பி வந்து அவனை பிடிச்சி எழுப்பி ஹாய் சொல்கிறா ஹாய் சொல்கிறான்னு சொன்னாங்க. அப்புறம் தான் ஹாய் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாருங்கள், திரும்ப பாப்பா பாருங்கள், அந்த கையை எடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது. அவள் அழகாக பிடிச்சிட்டு வந்தது ரொம்ப ஜூ சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவள் குழந்தைய குழந்தைத்தனமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கே அவள் பிடிச்சிட்டு வந்தது ரொம்ப பெரியவங்க பிடிச்சிட்டு வருவாங்களா அதே மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு.
பெருசு வாங்க, ஏதோ பெருசு வாங்கும். நான் வாங்கிட்டு ஒரே நாள்ல பெப்சி எல்லாம் வேற வாங்கிடும்.
நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அழகாக பிடிச்சிட்டு வந்தாங்க. சொல்கிறேன். மாமாவும் ஒரு வழியாக ஹாய் சொல்லிட்டாரு.
ஐயோ.
ஊருன்னு பார்க்குறேன். நாங்கள் ஒரு வழியாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சர்ச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே வந்து எங்கே எதுவுமே கிளம்ப முடியாது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எப்படி நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்தோமோ அதே போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இங்கே வந்து ரெடியாக அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்தோம். தலை வாரல, பவுடர் அடிக்கல, அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சர்ச்சு உள்ளேயும் போயிட்டோம். பாப்பா வந்து பாதி தூரம் வந்து தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா எந்திரிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேண்டெல்லாம் அடித்தாங்களா, அதனால எந்திரிச்சிட்டாங்க. இவனுக்கு ரெண்டு பேருமே வீடியோ எடுக்க சொல்லி அவனுக்கு ஃபோன் ஃபோனை கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இவனுங்க மாற்றுக்காட்டில் வீடியோவே சரியாகவே எடுக்கலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சர்ச்சு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தாண்டி கடலூர் கொஞ்சம் கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். இது ஊர் பேர் நாங்கள் மறந்துட்டேன் நான். இந்த சர்ச்சு நேமும் தெரில. ஆல்ரெடி இந்த சர்ச்சுக்கு நான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். திரியாத்திரிக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நாங்கள் வந்திருக்கோம், நானும் தம்பி இந்த சர்ச்சுக்கு நம்ம முன்னாடியே வந்திருக்கோம் நாங்கள்.
இங்கே பாருங்கள், பேண்டெலாம் அடிச்சுக்கிட்டு சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தாலி கட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு வழியாக வந்து உள்ளே வந்துட்டோம். பாப்பா முடிச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் தாலி கட்டி முடிக்கிறாங்க. நாங்கள் வந்து என்ட்ரி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்களா, அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ்ஸும் மாற்ற முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் மாற்றவே இல்லை. தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டே இருக்காங்க, அவரே எடுக்கிறாங்க பாருங்கள். ஜாலியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்தது. நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் மேரேஜ். அதுக்கப்புறம் வந்து சைன்லாம் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைன் தான் நடந்துகிட்ருக்கு. பக்கத்துலேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் மண்டபமும். அதனால் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு சர்ச்செலாம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக அங்கே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து மண்டபத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். பேண்டு வாசிச்சுட்டு இருந்தாங்களா, பாப்பா வந்து அழகாக சமத்தாக வந்து அழாமல் இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து அழவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நானே பயந்துகிட்டே இருந்தேன், பேண்டு அடிப்பாங்க, அந்த சத்தத்தெல்லாம் கேட்டு குழந்தைங்க அலறோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவள் அழவே இல்லை, அழகாக இருந்தாங்க. அதுவே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நானும். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை கூட ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் வீடியோவும் எடுத்து நான். அந்த தம்பிக்கு வந்து எங்களை அவ்வளோவா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம் அவங்கள. சின்ன பிள்ளையில பார்த்தது. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு. பாப்பா வந்து அந்த பலூனை வந்து போட்டு போட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். மாமா ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அது ஒரு சந்தோஷம் அவளுக்கு. அங்கே பாருங்கள், போட்டுட்டு எவ்வளோ ஜாலியாக சிரிக்கிறா பாருங்கள்.
புளிக்க வச்சுக்கிறேன் குழந்தைங்க.
இருடி தர நாடு இருக்கு. காற்று வேற, சரியான காற்று அடிச்சுக்கிட்டே இருந்தது, சுழட்டிக்கிட்டே இருந்தது அந்த மண்ணெல்லாம் ஃபுல்லாகவே.
எலினா.
ஒரு வழியாக வந்து நாங்கள் மண்டபத்துக்கு வந்தாச்சு. இது வந்து மாமாவுடைய அந்த அக்கா பொண்ணு, அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பாப்பா வந்து இந்த ட்ரெஸ்ஸாக கேட்டால் இந்த ட்ரெஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வேறு ட்ரெஸ் தான். இன்னொரு பாப்பா பாருங்கள், பாப்பா வந்து விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவளை ஃப்ரீயாகவே விடலை. சும்மா அவளை அடிச்சுக்கிட்டு பிடிச்சி தள்ளிக்கிட்டு எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாப்பாவும் அவளை வந்து இவ தூக்கணுமா, அவள் வந்து தூக்கவே இல்லை. அது வரலன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டா வேறு பாப்பாங்க பாருங்களேன், அடிச்சிட்டா. ஆனால் அவளும் எங்கள் ரிலேட்டிவ் பாப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிஜே வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கலர் கலராக வர பால் எரிஞ்சிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துக்கிட்டே இருந்து கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்களாம் ஃபஸ்ட் குட்டி பசங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பொம்மை வந்ததுங்களா, அந்த பொம்மை கூட பாருங்கள், இன்னொரு குழந்தையா இருந்தால் அழ ஆரம்பிச்சிருவாங்க அந்த பொம்மையை பார்த்தோன்னையும். ஆனால் அந்த பொம்மையை வந்து கையை கொடுத்து கொடுத்து அவகிட்ட போய் போய் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பொம்மை வந்து கீழே இருக்கிறதால பாப்பாவை தெரியல. எங்கள் இன்னொரு பாப்பா வந்து ஆடும் போது அங்கே பாருங்கள், அவளை தள்ளி விட்டுட்டு என்னை தூக்க சொல்லி இங்கே பாருங்கள் அந்த பொம்மை கூட எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அந்த பொம்மைக்குள்ளே இருக்க தம்பி வந்து எங்கள் ரிலேட்டிவ் தான். இங்கே பாருங்கள், டான்ஸ் செம்மையாக ஆடிட்டு இருந்தா. தம்பியும் கூப்பிட்டு போய் ஆட வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து அவன் ஆடுறதுலாம் நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா அப்போ வந்து ஃபோனில் உள்ளே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை நாங்களும் சாப்பிட உக்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பாப்பா வச்சுக்கிட்டு சாப்பிட உக்காந்து பண்ணோன்னா ரொம்ப முடியவே முடியாது. அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதெல்லாம். இது வந்து ஏற்கனவே சர்ச்சில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் நான் இதை நான் திரும்ப போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றிலும் தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃபுல்லாகவே தண்ணி தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி, நடுவில் வந்து சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது யாருக்கெல்லாம் அந்த சர்ச்சு தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சர்ச்சோட நேம் சொல்லுங்கள். என் நேம் வந்து மறந்து போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு எனக்கு, தலைவலியே வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க, அதான் சத்தம் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் தம்பியும் மாமா வந்து கடைக்கு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து இருமல் நிற்கவே இல்லை, எனக்கும் இருமல் நிற்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதமாக இருமல் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஃபங்க்ஷனை கூட என்னால் வந்து சரியாக பேசவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பேசுனா இருமல் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ், சிரிக்க கூட முடியல. நானே இப்போ வந்து அந்த மாத்திரையை அடக்கி வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போட் பேசிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye.